50 ஆண்டுகளில் இல்லாத கனமழையால் ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் 31 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக ஆந்திரா, தெலுங்கானாவில் 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. ஆந்திர மாநிலத்தில் உள்ள குண்டூர், கிருஷ்ணா, மேற்கு கோதாவரி, கிழக்கு கோதாவரி, விசாகப்பட்டினம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. குடியிருப்பு பகுதிகளில் முதல் தளம் வரை மழைநீர் தேங்கியதால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர். முக்கிய சாலைகள் மற்றும் ரயில் தண்டவாளங்கள் மழைநீரால் மூழ்கடிக்கப்பட்டதால் பேருந்து மற்றும் ரயில் போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியது. ஆந்திராவில் மழையால் இதுவரை 15 பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் 4.5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தாழ்வான பகுதிகளிலிருந்து 31,238 பேர் மீட்கப்பட்டு 166 பேர் 166 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. விஜயவாடா, குண்டூர், NTR, Krishna, Palnadu, Bapatla, Prakasam, Eluru ஆகிய மாவட்டங்களில் 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழை கொட்டி தீர்த்துள்ளதால் அம்மாவட்டங்கள் வெள்ளத்தில் தத்தளிக்கின்றன. தெலங்கானாவில் கொட்டி தீர்த்த கனமழையால் ஹைதராபாத், கம்மம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட அம்மாநில முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் 5000 கோடி ரூபாய் அளவுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக மத்திய அரசு 2000 கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தெலுங்கானாவில் மழையால் ஏற்பட்ட பாதிப்புகளினால் 16 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு மாநிலங்களிலும் மழையின் காரணமாக வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் குடிக்க நீரின்றியும் உணவின்றியும் தவித்து வருகின்றனர். ஏராளமானோர் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் உள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தேசிய மற்றும் மாநில பேரிடர் படையின் குழுக்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். விமானங்களை கொண்டும் மீட்பு பணிகள் நடைபெறுவதோடு அவற்றின் மூலமாக தண்ணீர், உணவு உள்ளிட்டவையும் வழங்கப்பட்டு வருகிறது.